நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
திண்டுக்கல் அருகே இருசக்கர வாகனம் மீது தனியார் பேருந்து மோதி விபத்துக்குள்ளானதில் மனைவி பலி, கணவர் படுகாயம். திண்டுக்கல் வத்தலகுண்டு தேசிய நெடுஞ்சாலையில் வீரக்கல் பிரிவை அடுத்து ஜெயினி கல்லூரி அருகே ஐயம்பாளையத்திலிருந்து திண்டுக்கல் நோக்கி சென்று கொண்டிருந்த தனியார் பேருந்து அவ்வழியாக இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்த கணவன் மனைவி மீது மோதி விபத்துக்குள்ளானதில் இருசக்கர வாகனத்தில் பின்புறம் அமர்ந்து வந்த மனைவி ராணி, வயது ஐம்பத்தி நான்கு என்பவர் பலியானார். கணவர் மரியராஜ் படுகாயமடைந்தார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த செம்பட்டி காவல்துறையினர் படுகாயங்களுடன் உயிருக்கு போராடி கொண்டிருந்த மரியராஜ் என்பவரை மீட்டு நூற்றி எட்டு அவசர ஊர்தி மூலம் திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் விபத்தில் உயிரிழந்த மனைவி ராணியின் உடலை மீட்டு உடற்கூறு ஆய்விற்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து வழக்கு பதிவு செய்து விபத்தை குறித்து விசாரித்து வருகின்றனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக பி எஸ் பக்ருதீன்.